திருப்பாடல் தொண்ணூற்றி மூன்று, இறை திருவசனம் ஒன்று. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார். பூவுலகை அவர் நிலைப்படுத்தினார், அது அசைவுறாது. ஜெபம். இப்பூ உலகை படைத்து அதில் வாழும் உயிரினங்கள் எல்லாம் நாளும் பராமரித்து படைத்தாளும் இறைவா, உம்மால் படைக்கப்பட்ட படைப்புகள் அனைத்தையும் பாதுகாத்து பராமரித்து வாழ மனிதர்களாகிய எங்களை படைத்து உள்ளீர் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். உமது மாட்சியை நாங்கள் எங்களது வாழ்நாள் முழுவதும் போற்றி புகழவும், உமது படைப்புகளின் மேன்மையை உணர்ந்து அதை பேணி பாதுகாக்கவும் தேவையான அருள் வரங்களை தந்தருளும். Amen.